வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம வந்து ஒரு புது விஷயத்தை பற்றி பேச போகிறோம். நம்ம வந்து போன சீரீஸில் வந்து ஆன்கோதெர்மியா பற்றி பேசணும். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா vitaminC. நார்மலாக பார்த்தீங்கன்னா vitaminC சாப்பிட்டா கேன்சர் சரியாகுமா, இது ஒரு ஜிம்மிக்காக இருக்குமோ இல்லை ஒரு சதியாக இருக்குமோ அப்படின்னு தான் நம்மளுக்கு தோணும். ஏன்னா இன்னைக்கு பார்த்தீங்கன்னா எங்கே பார்த்தாலுமே வந்து ஒரு கேன்சருக்கு இது சாப்பிட்டா பெட்டராக இருக்கும், இது சாப்பிட்டா பெட்டராக இருக்கும், அந்த மாதிரி நம்ம வந்து நிறைய கேட்டுக்குவோம். ஆனால் vitaminC சாப்பிட்டா கேன்சர் சரியாகுமா எப்படி வந்து நம்மளுக்கு வந்து நிறைய பேஷண்ட்ஸ் வந்து கேட்கறது உண்டு. ஸோ vitaminC இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு நேச்சுரல் கீமோதெரப்பி ஏஜென்ட் மாதிரி தான். நம்மளுடைய பாடியில் வந்து ஒரு கீமோதெரப்பி போய் என்னென்ன சேஞ்சஸை உருவாக்குமோ, என்னென்ன கேன்சர் செல்களை அழிக்க எப்படி உதவுமோ, அது மாதிரி வைட்டமின் சியும் நம்மளுக்கு வந்து கேன்சரை அழிக்க உதவுகிற ஒரு நல்ல மருத்துவ குணம் வாய்ந்த ஒரு வைட்டமின் ஆகும். ஸோ ஏன் வந்து vitaminC மற்ற வைட்டமின்ஸோட பெட்டராக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லா வைட்டமின்ஸுமே இம்பார்ட்டன்ட்னாலும் வைட்டமின் சியோட அந்த மாலிகுலர் ஸ்ட்ரக்சர், கெமிக்கல் ஸ்ட்ரக்சர், ஏன்னா எல்லா செல்களுமே வந்து ஒரு கெமிக்கல் ஸ்ட்ரக்சர்னால தான் உருவாகிட்டு இருக்கு. இப்போ கேன்சருக்கு மிக பிடித்தமான உணவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சர்க்கரை. அப்போது சர்க்கரை வந்து எங்கே பார்த்தாலுமே வந்து கேன்சர் செல்ஸ் வந்து சீக்கிரமாக அதை பிடிச்சி சாப்பிட்டுக்கும். வைட்டமின் சியோட ஸ்ட்ரக்சர் எடுத்து பார்த்தீங்கன்னா வைட்டமின் சியும் நம்மளுடைய சர்க்கரை மாதிரியான ஏறக்குறைய சர்க்கரை மாதிரியான ஸ்ட்ரக்சர்ல தான் இருக்கும். அப்போ இந்த மொமெண்ட் நம்ம vitaminC உள்ள போடுறோம், vitaminC வந்து எங்கெங்க கேன்சர் செல்ஸ் இருக்குதோ அந்த கேன்சர் செல்ஸ் வைட்டமின் சியை வந்து இழுத்து பிடிச்சிக்கும். அது வந்து தன்னுடைய உணவாக வந்து உள்ளே எடுத்துக்கும். ஆனால் உள்ளே வந்து vitaminC போகும்போது நம்ம கேன்சர் செல்ஸுக்கு ரியலைஸ் ஆகும், இது வந்து சர்க்கரை கிடையாது, அதனால சாப்பிட முடியல. இப்போ வைட்டமின் சிக்கு நிறைய ப்ராப்பர்ட்டிஸ் இருக்கு. யூஸ்வலி வந்து நிறைய ரிசர்ச்சர்ஸ் வந்து என்ன சஜஸ்ட் பண்ணுதுன்னா, vitaminC வந்து நம்மளுடைய கம்மியான டோஸ்ல இப்போ வந்து லைக் ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம 15 கிராம்ஸ் vitaminC ஒரு நாளைக்கு எடுக்கிறோம்னா அந்த vitaminC வந்து ஆன்டி ஆக்சிடென்ட், அதாவது நம்முடைய பாடியில வந்து ஆக்சிஜனேஷனை அதிகப்படுத்துறதுக்கு வந்து ஹெல்ப் பண்ணும். இதுவே வந்து வைட்டமின் சி நம்ம 20 கிராமுக்கு மேலே எடுக்கிறோம்னா அது வந்து ப்ரோ ஆக்சிடென்ட், அதாவது நம்முடைய உடம்புல ஒரு செல்களுக்குள்ள அந்த செல்களை தாக்கக்கூடியது மாதிரியான ஒரு சக்தி வாய்ந்த பொட்டன்சி வந்து வைட்டமின் சிக்கு கிடைக்கும். அப்போ கேன்சர் மாதிரியான கண்டிஷன்ஸ்ல வந்து நம்ம வந்து ஹெவி highdose vitamin சிங்கிற ஒரு பர்டிகுலர் தெரப்பி வந்து நம்ம பொதுவாக வந்து ஒருங்கிணைந்த மருத்துவமனைகளில் வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். இந்த ஹை டோஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தவங்களோட பாடி வெயிட், ஹைட் அதை பொறுத்து வந்து நம்மளுடைய வைட்டமின் சியோட அளவு வந்து சேஞ்ச் ஆகும். ஸோ வந்து vitaminC மட்டுமே கொடுத்தா வந்து கேன்சர் சரியாகுமானா நம்மளுக்கு வந்து உறுதியாக சொல்ல முடியாது. ஏன்னா வந்து எங்கேயுமே வந்து தனியாக வந்து வைட்டமின் சியை மட்டும் உபயோகித்து வந்து கேன்சரை ட்ரீட் பண்ணுறதா வந்து நம்மளுக்கு வந்து பேப்பர்ஸ் அவைலபிள் இல்லை. ஆனால் ஒருங்கிணைந்த மருத்துவ முறையில் vitaminC வந்து ஒரு முக்கியமான பங்கு வகிக்கிறது. அப்போ நார்மலாக நம்ம வந்து இப்போ ஒரு நெல்லிக்காய் சாப்பிட்டா vitaminC கிடைக்கும், இல்லை நாரங்காயிலேருந்து vitaminC கிடைக்கும், ஆரஞ்சு சாப்பிட்டா vitaminC கிடைக்கும், இந்த மாதிரி வந்து பொதுவாக வந்து நம்மளுக்கு தெரியும். ஆனால் அந்த vitaminC நம்மளுக்கு வந்து தேவையான கேன்சரை கொல்கிற அளவுக்கு வந்து நம்மளுக்கு வந்து vitaminC இருக்குதா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. ஆனால் நீங்கள் ஒரு நார்மல் பர்சனாக இருக்கிறீங்க, இப்போ டெய்லி வந்து vitaminC ஒரு காம்பனண்ட்டாக நம்மளுடைய பாடியில வந்து சேர்த்துக்கிறது வந்து கேன்சரை ப்ரிவென்ட் பண்றதுக்கு கண்டிப்பா வந்து உதவும். ஏன்னா vitaminC வந்து நம்ம மனிதர்களால நம்ம உடம்புக்குள்ள டைரக்டா ப்ரொடியூஸ் பண்ண முடியாது. ஆனா அனிமல்ஸ்ல பாத்தீங்கன்னா vitaminC produce பண்ற கெப்பாசிட்டி அனிமல்ஸுக்கு இருக்குது. அதனால தான் பொதுவாக அனிமல்ஸ் நம்ம வந்து பெருசா கேன்சர்ஸ் எல்லாம் பாக்குறது கிடையாது. ஆனா ஹியூமன்ஸ்ல வந்து ஏன் அதிகமா நம்மளுக்கு கேன்சர் வருதுன்னா, இன்னைக்கு கேன்சர்ஸ் வந்து மாடர்ன் டே ஸ்கர்வின்னு சொல்லுவாங்க. அதாவது முன்னாடி வந்து ஈர்கள்லேருந்து அந்த ரத்தம் வடிகிறது வந்து ஸ்கர்வின்னு சொல்லுவாங்க. அதோட vitaminC டெஃபிஷியன்சினால தான் அந்த ஸ்கர்விங்கிற அந்த பர்டிகுலர் கண்டிஷன் வருதுன்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இந்த கேன்சர்ஸுமே வந்து ஒரு மாடர்ன் டே ஸ்கர்வி, அதாவது நம்மளுடைய உறுப்புகள்ல இருக்கிற அந்த புண் தான் கேன்சர்னு சொல்றாங்க. அந்த புண்ணை நம்ம வந்து ஹீல் பண்ணோம்னா அதுக்கு தேவை vitaminC. அப்போ கம்மியான டோஸ்ல vitaminC கொடுத்தோம்னா அந்த புண் வந்து ஹீல் ஆகாது. வேறஸ் நம்மளுக்கு வந்து ஒரு ஹெவியர் டோஸ், இப்போ நாங்கள் வந்து யூஸ்வலி வந்து ஒரு பேஷண்ட்டுக்கு நம்ம வந்து vitaminC கொடுக்குறோம்னா அவங்களோட பாடி வெயிட்டை பார்த்து ஒரு கிராம், ஒரு கிலோவுக்கு ஒரு கிராம் vitaminC அந்த மாதிரியான கணக்கெடுத்து அவங்களோட பாடியில வந்து வைட்டமின் சியை வந்து நம்ம நரம்பூசி வழியாக இன்ட்ராவீனஸ் முறையில வந்து நம்மளுடைய பாடியில வந்து நம்ம செலுத்துவோம். அது செலுத்தும் போது மற்ற தெரப்பிஸோட இப்போ வந்து நம்ம வந்து நம்மளுடைய சென்டர்ல வந்து ஈவன் கீமோதெரப்பி கொடுக்கும் போதே அதோட சேர்த்து வைட்டமின் சியும் கொடுக்கும்போது அது கீமோதெரப்பியோட சென்சிட்டிவிட்டியை இன்னும் அதிகரிக்க விடும். ஏன்னா தனியாக ஒரு மருத்துவ முறையினால மட்டும் எப்பவுமே நம்மளுக்கு வந்து கேன்சர் ரிவர்சலுங்கிறது வந்து பாசிபிலிட்டி கிடையாது. இப்போ vitaminC இந்த முதல்ல சொன்ன மாதிரி சர்க்கரையோட அதே ஸ்ட்ரக்சரோட vitaminC இருக்கிறதுனால என்னன்னா அந்த கேன்சர் செல்ஸ் இந்த vitaminC எடுத்துக்கிறது, இந்த vitaminC உள்ள போயிட்டு அந்த கேன்சர் செல்ஸை டிஸ்ட்ராய் பண்றதுக்கு ஹெல்ப் பண்ணுது. ஸோ இதோட சேர்த்து இந்த சேம் டைம்ல வந்து நம்ம ப்ராப்பராக தூங்குறோம், ப்ராப்பராக நம்ம எக்ஸசைஸ் பண்றோம், டயட்டை வந்து கேன்சருக்கு உகராத டயட் ப்ரோக்ராமை நம்ம பிளான் பண்றோம், சரியான டோஸ்ல வந்து நம்மளுக்கு வந்து ஆன்கோதெர்மியா இல்லை வந்து நம்மளுக்கு வந்து கீமோதெரப்பி மாதிரியான சிகிச்சைகள் கொடுக்குறோம், vitaminC இது எல்லாமே சேர்ந்து வந்து நம்ம பாடியை வந்து ஆக்சிடைஸ் பண்ணி கேன்சர் செல்ஸை வந்து பிரேக் பண்றதுக்கு மிகவும் உதவியாக இருக்கிறது. ஸோ அதனால டெஃபினட்டாக நீங்கள் வந்து உங்களுக்கு வந்து இப்போ யாருக்காவது உங்கள் ஃபேமிலியில் இல்லை ரிலேட்டிவ்ட்ட வந்து கேன்சர் இந்த மாதிரியான கண்டிஷன்ஸ்லாம் சஃபர் பண்ணுறாங்கன்னா அவங்களுக்கு வந்து ஒருங்கிணைந்த மருத்துவ முறை மூலமாக vitaminC ஒரு மிக முக்கியமான தெரப்பியாக நம்ம வந்து இன்டகிரேட் பண்ணிக்க முடியும். நன்றி, வணக்கம்.